ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் இணை குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டுடன் விசாரணையை மாற்றக்கோரிய சல்மான் கானின் மனு மீதான விசாரணைக்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தீர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் சம்பந்தப்பட்ட மான்வேட்டை வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளது. ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையின் போது சிறு முன்னேற்றத்தை கண்டது. விசாரணையை மாற்றக்கோரிய சல்மான் கானின் மனுவும் வழக்கில் உள்ள மற்ற குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்தும் மாநில அரசின் மேல்முறையீட்டையும் ஒன்றாக விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. மான்வேட்டை வழக்கு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தொடங்கியது. அப்போது சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் மற்றும் பாலிவுட் நடிகர்கள் குழு ஜோத்பூரில் உள்ள கன்கானி கிராமத்திற்கு அருகே ஹம்சாத் சாத் ஹைன் படப்பிடிப்பின் போது மான்களை வேட்டையாடியதாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். இந்த வழக்கு பல சட்ட திருப்பங்களை கண்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் ஒரு வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் தற்போது ஜாமீனில் உள்ளார். ஜஸ்டிஸ் கார்க் தற்போது சல்மான் கானின் இடமாற்ற மனுவையும் விடுதலைகளுக்கு எதிரான மாநில அரசின் மேல்முறையீட்டையும் இணைத்து விசாரணை நடத்தியுள்ளார். இந்த வழக்கை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உயர்நீதிமன்றம் விசாரிக்கிறது. இந்த கூட்டு விசாரணையின் தீர்ப்பு எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.